விஜய் ரூமில் இருக்காரு. காவேரி பின்னாடியே வராங்க. வந்து கேட்குறாங்க, என்னங்க உங்கள் மனசை கஷ்டப்படுற மாதிரி நான் ஏதாவது பேசிட்டேனா என்ன? உங்களோட எக்ஸ் லவர்னு வேற சொல்லிட்டேன், ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இல்லை ஐஸ்கிரீமை பற்றி பேசும்போது வெண்ணிலான்ற பேரை கேட்டதால தான் நான் சொன்னேன். ஒன்றே ஒன்று சொல்லுங்களேன், உண்மையிலேயே உங்களுக்கு எக்ஸ் லவர் ஏதாவது ப்ராப்ளம்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள உங்களோட நான் சேர்த்து வைக்கிறேன். ஏன்னா நான் போகும்போது ஒரு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜய் அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. சாரிங்க, உங்களை ஏதாவது ஹர்ட் பண்ணுற மாதிரி நான் பேசிட்டேன் நீங்கள் நினைக்காதீங்க, உங்களோட பர்சனல் விஷயத்தில் நான் எட்டி பார்க்குறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் அதெல்லாம் எதுவுமே நினைக்கல, சரி இனிமேல் நான் அதை பற்றி எதுவும் பேச மாட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி நீ இனிமேல் பேசாத அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வராங்க. வீட்டில் எல்லாருமே வாசலில் சந்தோஷமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நர்மதா, யமுனா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்போக்கி சொல்கிறாங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதுவா ஐஸ்கிரீம் சாப்பிட்டால அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. இல்லை இல்லை அது மட்டும் இல்லை, விஜய் மாமா சூப்பராக ரொம்ப சந்தோஷமாக நம்ம கூட பேசினார்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுக்கா, அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. ஆமாம் அவளோட ரெண்டு ஐஸை நீ எதுக்காக வாங்கி சாப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை கங்கா கேட்குறாங்க. நானா வாங்கி சாப்பிட்டேன், நானா வாங்கி சாப்பிடல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் பொய் சொல்லாத, நீ வாங்கி சாப்பிட்ட தானே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஏன்க்கா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நான் ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது நீ எத்தனை வாட்டி வாங்கி சாப்பிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏய் நான்லாம் பண்ணலை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. கங்கா பார்க்குறாங்க. இங்கே பாருக்கா, நீயும் என்கிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்ருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சிரிக்கிறாங்க. அப்போது இது நம்ம குடும்பத்தோட பழக்கமா, எல்லாரும் ஐஸ்கிரீம் எப்படிங்க சாப்பிட்ருவோமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வராரு குமரன். என்ன மாமா சூப்பராக இருக்குது ஷர்ட்டு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி பார்க்குறாங்க. இதுக்கு பெரிய ஒரு ஃப்ளாஷ்பேக்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. ஈ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அப்படியா, நான் ஆர்வமாக இருக்கேன் தெரிஞ்சுக்கணும், நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுவாக்கா, நீ கொண்டு வந்து விஜய் மாமாவோட ஷர்ட்டை கொடுத்தல்ல அயன் பண்ண சொல்லி, அந்த ஷர்ட்டை மாமா எடுத்து தெரியாமல் போட்டுட்டாரு. ஆனால் அந்த ஷர்ட்டு மாமாவுக்கு சூப்பராக இருந்தது. அதை கழட்டும் போது ரொம்ப கஷ்டப்பட்டார். அதனால தான் அக்கா போயிட்டு மாமாவுக்கு ஷர்ட் எடுத்து தச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. ஓ இவ்வளோ விஷயம் இருக்கா, சூப்பர் மாமா சூப்பர், நல்லா இருக்கு, உண்மையிலேயே நல்லா இருக்குல்ல ஷர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. ஆமாம் மாமா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே கங்கா வெக்கப்படுறாங்க. சூப்பர், ரெண்டு பேருக்குள்ளே ரொம்ப தான் பாசம். ஆமாம் கொடைக்கானலுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம்ல, வர வழியில் இவங்க ரெண்டு பேரும் காரில் பண்ண அட்டூழியம் இருக்கே, அப்பப்பப்பப்பா ரெண்டு பேரும் ரொம்ப ரொமான்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க, பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் வேற நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க எல்லாருமே சேர்ந்து. அப்படியே விஜய் பார்த்துட்டே இருக்காரு மாடியிலேருந்து, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ பின்னாடி தாத்தா வந்து நிற்கிறாரு. என்ன தாத்தா பின்னாடி சொல்லாமல் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு உனக்கு கஷ்டப்படுத்தின மாதிரி காவேரி பேசுனது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதான் நான் வந்து உன்னை பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. வெண்ணிலாவை பற்றி ஞாபகப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை.
நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. அப்போனா நான் அதை மறந்துட்டேன்னு தானே அர்த்தம். ரொம்ப தூரமாக தள்ளி வந்துட்டேன், என்னோடய ஞாபகத்துக்கே இல்லை. ஆனால் நீங்கள் சொன்னோடனே இப்போ தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா சரி, நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அது போதும். தாத்தா, காவேரியோட ஃபேமிலி நம்ம வீட்டில் இருக்கிறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல தாத்தா, இவங்க இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா சரி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அங்கேருந்து போகிறாரு. எல்லா இடத்துலையுமே அப்படியே போஸ்டர் எல்லாமே ஒட்டியிருக்கு விஜயோட ஃபோட்டோ. அப்போ வராங்க. வந்தவுடனே ரெண்டு காரும் சேர்ந்து அப்படியே மோதிக்கிற மாதிரி வருது. அப்படியே நிற்கிது. நின்ன உடனே அப்படியே செவுத்தை பார்க்குறாங்க. பார்த்த உடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அந்த செவுத்தை பார்த்துட்டு இது விஜய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே அப்படியே தொட்டு பார்க்குறாங்க. அப்படியே அந்த ஸ்டில் அவ்வளோ ஒரு கவனமாக பார்க்குறாங்க வெண்ணிலா. இங்கே விஜய் அப்படியே நின்றுட்டு வெண்ணிலாவோட பழகுனது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்ருக்காரு. இங்கே விஜய் வெண்ணிலாவையே நினைக்கிறாரு. அங்கே வெண்ணிலா போஸ்டரை பார்த்து அவரை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தாத்தா யோசிக்கிறாரு, எப்படியாவது விஜய் வந்து காவேரியோட சேர்ந்து வாழணும். காவேரி ரொம்ப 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 தங்கமான பொண்ணு. இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சதுக்கு அவன் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் இந்த அக்ரிமெண்ட்டு இதெல்லாம் அவன் மறந்துடணும். எப்படியாவது காவேரியை பிடிச்சிடணும். காவேரி கூடயே அவன் சேர்ந்து வாழணும். அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா யோசிக்கிறாரு.